இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிகவும் பயனுள்ள தகவல். ஆமாங்க, இதயம் நன்றாக பலம் பெறுவதற்கு எளிமையான வீட்டு வைத்திய குறிப்புகள் பற்றிய தொகுப்பு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணியை ஊற்றிட்டு அதில் ஐந்து செம்பருத்தி இதழ்களை போட்டு ஒரு ஐந்து ஆறு மிளகையும் போட்டு, மருதப்பட்டன்னு சொல்லுவாங்க, அது ஆயுர்வேதிக் கடைகளில் கிடைக்கும், அதை கொஞ்சம் போட்டு இந்த மூணு மூணையும் வந்து நல்லா கொதிக்க வச்சு ரெண்டு டம்ளர் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி சுண்டும் அளவு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டம்ளர் வந்த உடனே தினமும் காலையில் வெறும் வயிற்றுல இதை குடிச்சிட்டு வாங்க. கட்டாயம் இதயம் சம்மந்தமான எந்த பிரச்சனைகளும் வராது. இன்னொன்று சொல்லலாம், என்னென்னா சங்குப்பூ சனீஸ்வர பகவானுக்கு இதை வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. நீல நிறத்தில் இருக்கும். இந்த நான்கு ஐந்து இதில் இந்த பூவை எடுத்து நீங்கள் மிக்சியில் வந்து அடித்து அப்படியே வந்து சாப்பிட்லாம். தினமும் காலையில் இதையும் சாப்பிட்டு வரும்போது இதயம் நன்றாக செயல்படும். இதயம் சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் வராது. இதை தொடர்ந்து பயன்படுத்தி வாருங்கள், இதயம் நன்றாக செயல்படும். இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.